புதுக்கோட்டை நகரத்தில் நம்முடைய கவிநாட்டு கண்மாய் என்கிற மிகப்பெரிய கண்மாய் இதை தூர்வாரின் படியை கடைமுறை பாசன விவசாயிகள் சென்ற இன்றைக்கு அவர் அந்த அமைப்பு மேற்கொண்டிருக்கிறது அது என்ஜிஓ அமைப்பு அதற்கு மாவட்ட நிர்வாகத்துடைய ஒத்துழைப்போடும் நீர்வளத்துறையினுடைய ஒத்துழைப்போடு இந்த தூர்வாரப்பட்டு சிறப்பாக நடைபெறுகிறது இங்கே இருக்கக்கூடிய கரைகள் பலப்படுத்தப்பட்டு மணல் செட்டிகள் மணல் வடிகள் உருவாக்கப்பட்டு அங்கே மரங்கள் வளர்க்கப்பட்டு பறவைகள் வந்து தங்கக்கூடிய அளவுக்கு அது சிறப்பாக அமைக்கின்ற பணிகளை இன்றைக்கு மாவட்ட நிர்வாகமும் நம்முடைய சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் இன்றைக்கு செய்து இந்த தொலைநா வந்து காவேரி வைகை குண்டார் என குற்றத்திற்கான கலெக்ஷன் பாயிண்ட் இருக்கிற பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்லுறாங்க அதில் மாதிரி காவேரி வைகை குண்டார் திட்டம் எவ்வளோ பிரச்சனைகள் நிறைய இருக்கு அதுக்கு வந்து நிலையெடுப்பு பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அந்த திட்டம் அறிவித்து விட்டார்களே தவிர நிலையடுப்பை செய்யாமல் ஒரு திட்டத்தை அறிவிச்சுட்டாங்க நிலையெடுப்பு பணிகள் வந்து அதற்கு பிறகு தான் அவர்கள் செய்ய துவங்கி இருக்கிறார்கள் அதில் பல்வேறு பிரச்சனைகள் பல்வேறு கிராம மக்களையெல்லாம் சமாதானப்படுத்தி தான் நாங்கள் அந்த நிலங்களை எடுக்க வேண்டி இருக்கிறது எனவே தான் அங்கே அந்த கால்வாய் அமைப்பதிலே ஏற்பட்டிருக்கிற சிக்கலை தவிர வேறு ஒன்றும் இல்லை ஏற்கனவே திட்டமிட்டு அந்த இடங்களை எடுத்து விட்டு அறிவித்திருந்தார்கள் என்றால் வரவேற்றிருக்கலாம் ஆனால் அது திட்டம் அறிவிக்கப்பட்டு விட்டது ஆனால் அதற்கான இடங்கள் கையகப்படுத்தப்படவில்லை எனவே இப்பொழுது கையகப்படுத்துகின்ற பணியும் நாங்கள் சேர்த்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதால்தான் நாலதாமதமாகும் இது வந்து ஒன்றும் பிரச்சனையே வராது இது இப்போ இருக்கக்கூடிய அதே கொள்ளளவு அப்படியே இருக்கும் தேவைப்பட்டால் இது அந்த திட்டத்திற்காக வருகிற போது ஆழப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் அது நீர்வளத்துறை ஆழப்படும் கடந்த ஆட்சி காலத்தில் கரைகள் அதாவது தூர்வாருகின்ற பணிகள் எப்படி நடைபெற்றன என்பது அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெளிவாக தெரியும் நிச்சயமாக மழை ஆரம்பிக்கின்ற நேரத்திலே தூர்வாரும் பணியை துவங்குவார்கள் மழை வந்துவிடும் தூர்வாரும் பணியும் நிறைவு பெற்றுவிடும் அதுதான் கடந்த காலத்தில் நடந்ததை அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை அதை பற்றி கிளப்ப முடியாது ஏன்னா உடனே மழை வந்துருச்சு தண்ணி வந்துருச்சு அதனால் எல்லாமே சரியாகிவிட்டது என்று சொல்லுவார்கள் எனவே நாங்கள் அப்படி செய்வதில்லை இது வந்து பொது ஒரு என்ஜிஓ அமைப்பு தான் செய்யுது அரசாங்கத்தினுடைய செலவு கிடையாது காடுகளை வளர்ப்பதற்கு ஒன்றிய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் முக்கியத்துவம் கொடுத்து இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றன அதிலும் குறைப்பாக குறிப்பாக மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காடுகள் அதிகமாக உருவாக்கப்படும் என்பதிலே அதிக அக்கறை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு அவருடைய பிறந்தநராக இருந்தாலும் தலைவர் கலைஞருடைய பிறந்தநராக இருந்தாலும் எங்களுடைய இளைஞரணியினுடைய செயலாளர் இளைஞரணி விளையாட்டுத்துறை அமைச்சருடைய பிறந்தநராக எல்லா நிகழ்ச்சிகளிலும் நாங்கள் இன்றைக்கு வளர்ந்துடுகின்ற செயலை அதிகமாக செய்து கொண்டிருக்கின்றோம் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பிலையும் அது அதிகமாக எடுத்து செய்யப்பட்டு வருகிறது எனவே இன்றைக்கு காடு வளர்ப்பினுடைய எண்ணிக்கை பரப்பளவு இன்றைக்கு அதிகரித்திருக்கிறதை தவிர குறையவில்லை இன்னும் நாங்கள் அதிகரிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டோம் பரஸ்பதி வந்து வளரக்கூடாது என்பது உச்ச நீதிமன்றத்துடைய ஒரு உத்தரவு என்று எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அது எப்படி அவங்க செய்கிறார்கள் கேட்டு தான் செய்யணும் ஆனால் அவங்க ரகசியமாக புதிதாக கன்றுகள் வைப்பதாக எந்த தகவலும் இல்லை இருக்கக்கூடிய தூரைத்தான் வெட்டிவிட்டு அதைத்தான் ஏன்னா ஒரு ஒரு முறை ஆரஸ்பதி மரம் வைத்து விட்டார்ன்னு சொன்னால் அது தைல மரம் மூணு முறை வளரக்கூடியது கிட்டத்தட்ட இருபத்தோரு ஆண்டுகளுக்கு இருபத்தி ஒரு ஆண்டுகளுக்கு அது இருக்கும் ஏன்னா முதல் வெட்டு வெட்டுவாங்க ரெண்டாவது வெட்டு மூணாவது வெட்டு மூணு வெட்டுக்கு தாங்கும் அப்படி மூன்று வெட்டுகளுக்கு வரும்போது நாலு முறை அங்கே அந்த மரங்கள் வளரும்

நல்லா புதுக்கோட்டை பூரா பாருங்க எல்லா இடத்துலையும் வச்சு பச்சை பசேல் என்று அங்கே கூடைகள் வைக்கப்பட்டு எல்லா இடத்துலையும் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் ஒரு மரம் வெட்டினா பத்து மரம் வச்சிருக்காங்க அஞ்சு வச்சா கூட போதும் பத்து வச்சிருக்காங்க அந்த அளவுக்கு அதிகமான மரங்கள் இன்றைக்கு வைக்கப்பட்டிருக்கு சோலார் பிளான் விவசாயிகளுடைய நிலங்கள் அபகரிக்கப்படாது யாரு கொடுத்தாங்கன்னா அதில் வாங்கி தவிர அதை அபகரித்து செய்ய வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது அப்படி அபகரித்து அவங்க உடனே எங்கள் புகார் போலீஸையோ அல்லது நம்முடைய வருவாய்த்துறையோ கொடுத்தால் யாருடைய நிலம் அபகரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களுக்கு அவர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் யாருடைய நிலமும் விருப்பம் இல்லாமல் அங்கே எடுக்கப்பட மாட்டாது நிச்சயமாக அபகரிப்பது என்ற சொல் நிச்சயமாக கிடையாது நீட் தேர்வு குழுபடி இன்னைக்கு நாடே பார்த்துக்கிட்டு இருக்குது ஆறு பேர் ஃபுல் மார்க் வாங்கியிருக்காங்கிறாங்க அதிலே சந்தேகங்கிறாங்க சிலருக்கு கிரேஸ் மார்க் போட்டிருக்காங்க ஒற்றப்படை எண்ணில் வருது அது மாதிரியான இதெல்லாம் வர முடியாது பல்வேறு சந்தேகங்கள் இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் வழக்குகள் இருக்கின்றன ஆனால் உச்ச நீதிமன்றம் வந்து மாணவர் சேர்க்கையை அனுமதிக்க சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் அந்த வழக்குகள் அங்கே இருக்கின்ற நிலுவையில் அதுக்கு பிறகு அதில் ஒரு முடிவு வரும் ஏற்பட்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் எந்த சக்தியும் கலவரத்தை தூண்டுவதற்கு நான் தலைவர் தளபதியின் விலைய அரசு ஒருபோதும் அனுமதிக்காது உடனடியாக அது தடுத்து நிறுத்தம் ஐஐடி பேராசிரியர்கள் வந்து ஒரு